இந்த காணொளியில நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பத்தி பார்க்க போகின்றோம். அது என்ன விடயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் அனைவருக்குமே தெரியும், தமிழர்களை பொறுத்த வரைக்கும், தமிழர்கள் மட்டுமில்லாமல் மொத்தமாக இலங்கை என்று சொல்லி எடுத்துக்கொண்டால் கூட இந்த அரசியல் தலைமைகள் என்றது வந்து எவ்வளவுக்கு முக்கியமான ஒரு விடயம் என்றது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதே போல தமிழர்களுக்கான அரசியல் தலைமை என்பதும் எவ்வளவுத்துக்கு முக்கியமானது என்றது வந்து நாங்கள் எல்லாருமே அறிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற ஒரு நேரத்துல எங்களுக்கு ஒரு சிறந்த தலைமைத்துவம் கிடைத்தால் எங்களினுடைய இனத்துக்கான ஒரு விடிவு கிடைக்குமா, எங்களினுடைய தேவைகள் வந்து பூர்த்தியாக்கப்படுமா என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு எங்கள் மத் எங்கள் மக்கள் மத்தியில வந்து இன்னமுமே நிலவி கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்துல அண்மை காலங்களாக பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிய ஒரு நபர் தான் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள். இவர் வந்து ஒரு வைத்தியராக இருந்து வைத்தியத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வந்து சில குற்றச்சாட்டுகளை மிக தைரியமாக தன்னுடைய சமூக வலைதளங்களிலே பகிர பகிர்ந்து அதனூடாக அவர் ஒரு சில பிரச்சனைகளுக்குமே முகம் கொடுக்க நேரிட்டது. அவர் அவற்றையும் கடந்து தற்பொழுது அவர் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலைமையில அவர் எத்தனை நேரலைகள் கொடுத்திருந்தாலும் எத்தனையோ பேட்டிகள் கொடுத்திருந்தாலும் அவை அனைத்திலையுமே அரசியலை பற்றி கேட்கின்ற பொழுது அரசியல் பற்றி எனக்கு பெரிதாக ஒன்றும் தெரியாது, அதனை பற்றியாகவே தெரியாது என்று சொன்னால் தெரியாது என்றுதான் சொல்ல வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர் நிறைய விடயங்கள் கதைத்திருப்பார். அதே மாதிரியாக அரசியலுக்குள் வருவீர்களா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுதும் ஆணித்தரமாக உறுதிப்படுத்த ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக அவர் இல்லை, அரசியலுக்கு நான் வருவேன் என்று சொல்லி இதுவரைக்கும் அவர் சொன்னது கிடையாது. ஆனால் இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் தான் அரசியலுக்கு வருகின்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்தை ஆணித்தரமாக சொல்லியிருக்கின்றார். ஆகவே இது சம்பந்தமான ஒரு காணொலியை தான் நாங்கள் இந்த இது சம்பந்தமான ஒரு விடயத்தை தான் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். காரணம், இப்ப அரசியலுக்கு வரப்போகின்றார் அப்படின்றதுமே நிறைய மக்கள் வந்து சந்தோஷப்படுவார்கள், நாங்கள் எதிர் எதிர்பார்த்தது நிறைவேறிவிட்டது என்கின்ற மாதிரியாக. அதே சமயம் இவர் அரசியலுக்கு வருகின்றார் என்றதும் இவர் எந்த கட்சிக்கு கீழே இவர் செயல்பட போகின்றார் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கலாம் உங்களுக்குள்ளே. ஆகவே எல்லா கேள்விகளுக்குமான பதிலாக இந்த காணொலியில் நாங்கள் விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும்.
ஆஹ், இன்றிலிருந்து என்னுடைய அரசியல் பிரவே பிரவேசம் இருக்கும். நான் ஒரு ஒரு நேர்மையான ஆஹ், ஒரு ஒரு மக்களுடைய உண்மையான அரசியல்வாதியாக இருப்பேன்.
வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பாக நான் நேற்றைய தினமும் ஒரு காணொலி ஒன்று பதிவிட்டிருந்தேன். அவர் வந்து தற்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார், அவருக்கு ஏதாவது வேலைகள் கொடுத்திருக்கின்றார்களா, அவருடைய பணி தற்பொழுது எந்த இடத்திலே அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற மாதிரியாக உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் இதுவரைக்கும் அவருக்கு வேலைகள் வந்து இன்னமுமே கொடுக்கப்படவில்லை என்ற மாதிரியாக சொல்லியிருந்தேன். அவருக்கான ஊதியமும் வழங்கப்படவில்லை என்று. ஆனால் அந்த காணொலியை நான் பதிவிட்டதும் அதன் பின்னராக அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே ஒரு பதிவினை இட்டிருந்தார். அதாவது அவருக்கான ஒரு பதவியை வந்து வழங்கியிருக்கின்றார்கள். அதாவது அவர் வேலை செய்கிறதுக்கான எந்த இடத்துல அவர் வேலை செய்யணும் என்பதற்கான ஒரு அனுமதி கடிதத்தை அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு காலமும் அவர் ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பதவியில் இருந்தவர் தற்பொழுது அந்த பதவியில் இருந்து அவரை இறக்கி மொத்தமாக அவருடன் இருபத்தி மூன்று நபர்கள் வந்து இருபத்தி மூன்று வைத்தியர்கள் அந்த மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்கின்ற அந்த ஒரு விடயத்தை முடித்து இன்றைக்கு அவர் பதவியில் இருக்கின்றார்கள் என்றால் அந்த மாணவர்கள் அந்த இருபத்தி மூன்று பேர்லையும் இவர் மட்டும் தற்பொழுது பதவியிறக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். செய்யப்பட்ட சாதாரண ஒரு மருத்துவ அதிகாரியாக, சாதாரண ஒரு மெடிக்கல் ஆபீசர் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்ட ஒரு வைத்தியசாலைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த வைத்தியசாலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரதனியா ஆதார வைத்தியசாலை தான், பெரதனியா டீச்சிங் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி அங்கதான் அவருக்கான பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. மெடிக்கல் ஆபீசராக அவருக்கு வந்து எந்த ஒரு பதவியும் கொடுக்காமல் சாதாரண ஒரு மருத்துவராக அங்கே வந்து அவர் இனிமேல் பணியாற்றுவார் என்கின்ற மாதிரியாக கடிதம் வழங்கப்பட்டிருந்தது நேற்றைய தினம். ஆனால் அதிலே ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில திருத்தங்கள் இருக்கிறதாகவும் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக தன்னுடைய பெயருக்கு பதிலாக இன்னொருவருடைய பெயரை, அதாவது ராமநாதன் அர்ஜுனா என்று சொல்லி இவருடைய பெயர் இருந்தால் இன்னொருவருடைய பெயரை சேர்த்து அவர் இன்னொரு வைத்தியருக்கும் அர்ஜுனா தான் பெயர், ஆனால் அவருடைய தந்தையாரின் பெயரை போட்டு அந்த கடிதத்தை மாற்றி கொடுத்து விட்டார்கள் என்று சொல்லியும், ஆகவே அந்த கடிதத்தை அவர் மாற்றி திருத்தி கொண்டு தான் இப்பொழுது சென்று கொண்டிருப்பதாகவும், அதன் பிறகாக தனக்கு அவர்கள் சரியான ஒரு கடிதத்தை தந்ததும் தான் அந்த பணியிலே இணைவேன் இணைவேன் அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே என்னதான் கடிதத்திலே பிழை இருந்தாலும் அவருக்கு தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பதவி என்பது நிச்சயமாக மெடிக்கல் ஆபீசராக அவர் வந்து பெரதனியா டீச்சிங் ஹாஸ்பிட்டல்ல வந்து இனிமேல் பணிபுரிவார். இதுதான் அவருடைய தற்பொழுது நிலைமை. அப்ப அரசியல் பத்தி ஏதோ சொன்னீங்களே, அதுக்கான முடிவு என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே கேட்கலாம். அரசியலை பற்றி தன்னுடைய நேரலையினூடாக அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். என்ன அப்படின்னா, நான் அரசியலுக்குள்ளே வருகின்றேன், அரசியல் இனிமேல் செய்ய போகின்றேன் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இப்பொழுது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல உங்களினுடைய சந்தேகமும் இவர் எந்த கட்சியின் கீழ் இவர் வேலை செய்வார் என்பதுதான். அவர் எந்த கட்சிகளுக்கும் கீழேயும் வேலை செய்ய போவது கிடையாது. தான் வந்து சுயமாக தனித்து நின்று தான் ஒரு கட்சியை உருவாக்க போவதாகவும், அந்த கட்சியில வந்து படித்தவர்கள், படித்த நல்ல முதிர்ச்சியானவர்கள், அதாவது படிப்பிலே நிறைய அறிவானவர்கள், அதே அதே சமயம் இளைஞர்களை இணைத்து அவர் அந்த கட்சியை கொண்டு செல்ல போவதாகவும், அதே சமயம் அவர் வந்து அந்த அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் மக்கள் அனைவரையுமே ஒன்றிணைத்து, அரசியல் இருப்பவர்களையுமே ஒன்றிணைத்து தேவையானவர்களை கூட்டி அதே சமயம் தேவை இல்லாதவர்களை கழித்து அந்த மாதிரியாக ஒரு அரசியல் கட்சி ஒன்றை ஆரம்பித்து அனைத்து மக்களையும், அதாவது அந்த ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்த மன்னன் அப்படின்னு சொல்லி நாங்கள் வரலாற்றிலே படித்திருப்போம். அந்த மாதிரியாக இவர் வந்து தமிழ் மக்களை ஒன்றிணைத்து ஒரு தலைமையின் கீழ் கொண்டு வருகின்ற ஒரு வேலை திட்டத்தை செய்ய போவதாக அவர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக மக்கள் அனைவருடைய எதிர்பார்ப்பும் தங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும், தங்களுக்கான ஒரு சிறந்த எதிர்காலம் கிடைக்க வேண்டும், தங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக வேண்டும் என்கிறது தான். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது ஒரு நபருக்கு மக்கள் அனைவருமே ஒன்றிணைந்து ஒரு பக்கபலமாக நிற்கின்ற ஒரு தருணத்தில் அவர் அரசியலுக்கு வருகின்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட விடயத்தை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இதற்கு ஒத்துழைத்த மக்கள் அரசியலுக்கும் ஒத்துழைப்பார்கள் என்றால் என்றால் எல்லாமே வேறு வேறு. இப்பொழுது உதாரணத்துக்கு சொல்ல போனால் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் வந்து சிறந்த நடிகர், அவருக்கான ஒரு சிறந்த ரசிகர் படை இருக்கின்றது என்றால் அவர் அதே அரசியலுக்கு வருகின்ற பொழுது அதற்கான ஆதரவு கிடைத்ததா என்றால் அங்கு இல்லை. ஏனென்றால் அங்கு உங்களுடைய நடிப்பு என்பது வேறு, அரசியல் என்பது வேறு என்ற மாதிரியாக பிரித்து பார்த்தார்கள் மக்கள். அதே மாதிரியாகத்தான் இதுவும். மருத்துவத்துறை சார்ந்து அவர் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அதே சமயம் அவர் அரசியலுக்கும் வரப்போகின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு ஆதரவு அளித்த மக்கள் அனைவரும் இதற்கும் ஆதரவு அளிப்பார்களா என்றது வந்து மக்கள் கையில தான் இருக்கின்றது. அதற்கான பதில்களை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். ஆகவே உங்களினுடைய ஆதரவு எப்படி இருக்கும் என்றதை நீங்க கருத்துல சொல்லுங்க. அது மட்டுமல்லாமல் இதுல நான் ஒரு விடயத்தை வந்து நான் உங்களுக்கு குறிப்பிடணும் என்று ஆசைப்படுகிறேன். ஒருவேளை நான் சொல்லுகின்ற விடயம் இதுல பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய கருத்துக்களுடனும் முரண்படலாம். முரண்பட்டால் நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். நான் இது தவறாக சொல்கின்றேன் என்றால் நீங்களும் அதனை சுட்டிக்காட்டலாம், எது தவறு அப்படின்னு சொல்லி. என்ன அப்படின்னா, இவ்வளவு நாளும் மருத்துவத்துறை சார்ந்து அவர் வந்து ஒரு பயணம் செய்து கொண்டிருந்தார். தற்பொழுது ஒருவேளை அமைச்சு பதவி கிடைத்தால் சுகாதாரத்துறையை தான் தெரிவு செய்வேன் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சரி, அது ஒரு புறம் இருக்க, என்னதான் அவருக்கு ஆரம்பத்தில் இந்த பிரச்சனைகள் ஆரம்பித்த காலப்பகுதிகளே உங்களுக்கு தெரியும், ஒரு ஆயிரம் ஃபாலோவர்ஸ் கூட அவருடைய முகநூலில் இருந்ததா என்றால் அது எனக்கு தெரியவில்லை. ஆனால் தற்பொழுது வந்து எழுபத்தி எட்டாயிரம் பேருக்கு கிட்ட அவரை வந்து ஃபாலோ செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற பொழுது அவ்வளவு பேரும் அவரை ஒரு முன்மாதிரியாக முன்னுதாரணமாக எடுத்திருக்கின்றார்கள் என்றதுதான் உண்மை. காரணம், அவருக்கான பாடல்கள் இயற்றுவதாக இருக்கட்டும், அவருடைய புகைப்படங்களை இணைத்து அவருக்கான கவிதைகள் எழுதி அதனை குரல் பதிவு செய்து போடுவதாக இருக்கட்டும், இவ்வாறாக ஒரு பெரிய ஒரு சொல்லுவார்கள் இல்லையா, பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு விடயமாக இன்றைக்கு அனைவருமே அவரை எடுத்து பார்க்கின்ற பொழுது அப்படிப்பட்ட ஒரு நபர் சமூகத்துக்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்றதுக்கான ஒரு சில கட்டுக்கோப்புகள் இருக்கும். ஏனோ தானோ ஒன்று சில பதிவுகளை போட முடியாது, ஏனோ தானோ ஒன்று சில விடயங்களையும் செய்ய முடியாது. அவருடைய இதற்கு முந்தைய நேரலைகளிலேயே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பெண்களை பற்றி சில விடயங்கள் அவர் குறிப்பிட்டதாக இருக்கட்டும். ஆகவே இவை அனைத்தும் அவர் சாதாரண மனிதனாக இருந்து பேசினாலும் கூட இனிமேல் அரசியலுக்கு என்று சொல்லி அவர் வருகின்ற பொழுது மக்களுக்கு முன்னுதாரணமாக அவர் சில விடயங்களை செய்ய வேண்டும். அதே சமயம் நேற்றைய தினம் அவருடைய சமூக வலைத்தள பக்கத்திலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது அந்த மதுபான போத்தல்கள் சிலவற்றை அவர் புகைப்படம் எடுத்து அதனை பதிவிட்டு நானும் சாதாரண மனிதன் தான் அப்படின்னு சொல்லி அவர் பதிவேற்றிருந்தார். அதற்கு உண்மையிலேயே சொல்ல போனால் சாதாரண மனிதன் தான் அவர் வந்து மது அருந்துவது அவருடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம், அதுக்கு யாருமே நாங்கள் குறை சொல்ல முடியாது, குறுக்கே போய் நிற்க முடியாது. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு நபராக, எல்லா மக்களாலும் பார்க்கப்படுகின்ற ஒரு நபராக, அரசியலுக்குள்ளும் வரப்போகின்ற ஒரு நபராக அவர் அந்த பதிவுகளை போடுகின்ற பொழுது அவரை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து திசை மாறலாம். அதாவது ஒரு வைத்தியரே மதுபானம் அருந்துகின்றாரே, அப்ப இதுல எந்த ஒரு தீங்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி, ஏனென்றால் திரைப்படங்கள்ல அந்த காட்சிகளை போடுகின்ற பொழுதே புகைப்பிடித்தல் உடல் நலத்துக்கு கேடு, மது அருந்துதல் உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு சொல்லி அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிடுவார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இவரை முன்னுதாரணமாக எடுத்திருக்கக்கூடிய சமூகத்தினர் என்ன செய்வார்கள் என்றால், நாளைக்கு வைத்தியரே ஒரு வைத்தியரே இதை அருந்துகின்றார் என்கின்ற பொழுது நாங்கள் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களும் அதனை ஒரு விடயமாக எடுத்து செய்யலாம். ஆகவே செய்யலாம், செய்யாமல் போகலாம். இதுக்கு வந்து நாங்கள் எதுவுமே உறுதிப்பட எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் அவர் கொஞ்சம் பொறுப்புடன் இனி வருகின்ற காலங்களில் இருக்க வேண்டும் என்றதான் இந்த இடத்துல நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஒருவேளை என்னுடைய கருத்து உங்களுடைய கருத்துக்களுடன் முரண்படலாம். அப்படி முரண்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள், இல்லை ஒத்து போனால் அதனையும் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். உண்மையில் இனி வருகின்ற காலங்களினுடைய அவருடைய ஒவ்வொரு பதிவுகள்லையும் அவதானம் தேவை. அதே சமயம் அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒவ்வொரு செயலும் மிகவும் நின்று நிதானித்து சிந்தித்து அவர் நிறைய விடயங்களை செய்ய வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு சமூகம் எந்த ஒரு சமூக ஊடகம் அவருக்கான ஆதரவை வழங்கியதோ அதே சமூக ஊடகம் அதே சமூகம் ஒரு நொடிக்குள் அனைத்தையும் மாற்றி அமைக்கக்கூடியதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. அது அவருடைய கையில் மட்டும்தான் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகிர்வில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.